காமச்சுவையை பரப்புவதில், காமச்சுவையை பரப்புவதில், காமச்சுவையை பரப்புவதில்.
ஐயா ஆரம்பிங்க.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
இந்த மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதுல ஒரு பக்கம் அடி கிடையாது, இந்த முறை இடி.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான்.
போட்டாச்சு எங்க ஓட்ட மாதிரி படி.
அங்க அந்த அம்மா கேட்குது, நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னுச்சான். என்னம்மா சொல்கிற, இதுன்னா அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது, நின்னுங்கண்ணா 5 படுத்தா 10.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
நின்னுங்கண்ணா 5 படுத்தா 10.
ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இது பேசுறது யார் தெரியுமா? ஏதோ ரோட் சைடில் போறவங்க கிடையாது. இதை பேசுவது ஒரு அமைச்சர்.
பொறுக்கி பய, உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பயடா.
அதை எப்படி பேசுறான் பாருங்க. நின்னா 5 படுத்தா 10. 74 வயசுங்க இவனுக்கு.
கிழட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவன் வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
வைணவ சமயங்களையும் பெண்களையும் இழிவுபடுத்தி அருவருக்கத்தக்க வகையில் ஆபாசமாக பேசிய அமைச்சர் பொன்முடிக்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது.
இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு, சீவல் பெருசா சிதறல் பெருசா தெரியலையே.
கேட்பதற்கே காது கூசும்படி பொன்முடி அளந்துவிட்ட ஆபாச கதை வேகமாக பரவி வரும் நிலையில் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சார், இவனை என்ன பண்ண சார்?
இப்படிப்பட்ட ஒரு கேவலமான அற்பமான
இல்ல அந்த ரெண்டே ரெண்டு அந்த இன்னொன்னு பரதேசி
இல்ல ரொம்ப எல்லாமே போதும். ரொம்ப நாறு என்னை அசிங்கமா பாராட்டலாம் போதும்.
தரம் தாழ்ந்த ஒரு நபரை இன்னும் அமைச்சராக தமிழகத்திலே வைத்திருப்பது என்பது வெட்கக்கேடான ஒரு நிலை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
காம சுவை குறித்து ஒரு கூட்டத்திலே பேசும் பொழுது சைவம் என்றால் படுத்துக் கொண்டு செய்வது, வைணவம் என்றால் நின்று கொண்டு என்றெல்லாம் மிக கேவலமாக ஒரு விலை மாதவன் வீட்டுக்கு ஒருவன் சென்றிருந்தான் என்று சொல்லி இதையெல்லாம் பேசியிருக்கிறார்.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் mkstalin அவர்களே, இனிமேலும் அந்த அமைச்சரை நீங்கள் இந்த பதவியில நீட்டி வைத்திருக்க வேண்டுமா என்று நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள்.
I don't care.
நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு மனிதன் தமிழகத்தினுடைய அமைச்சராக இருப்பது சாபக்கேடு, வெட்கக்கேடு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நாளைக்கு என்ன பேசுவார்களோ என்று ஏன் விடுகிறது என்று எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு போனேன். அப்போ அவர் அப்படி சொல்லிட்டு இருக்கும்பொழுது கூட பக்கத்துல நின்று சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், வெக்கம் இல்லாமல்.
அந்த பேச்சின் நடுவுலயே வராரு பாருங்க, ஒரு சிரிப்பு ஒண்ணு சிரிப்பாரு.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
எப்படி ஐயா உடன்பிறப்புகளின் தந்தையே stalin ஐயா கெடுத்து விட்டாங்க தூக்கத்தை. பெரிய வேலை இந்த வாட்டி, ஒரு நைட்டு தூக்கம்லாம் இல்ல, பல நைட்டு தூக்கத்தை கெடுத்து விட்டாருங்க ஐயா.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்களா?
அப்ப இந்த 74 வயசுல இவனுடைய வன்மம், அதாவது மனசுல இருக்கக்கூடிய அந்த அசிங்கம் பாருங்க.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
என்னைய கேக்குறேன்?
ஏய்,
இவங்க சட்டமன்றத்திலேயே பாவாடையை தூக்கிப்பார், அங்கே தெரியும் திராவிட நாடு என்று சொன்னவர்கள் தானே இந்த கூட்டம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நான் கேட்கிறேன், பட்டையா நாமமான்றதை விட்டு உன் தலைவன் போனதாக எனக்கு வந்த தகவல், நின்றுட்டா படுக்கிறதான்னு இல்லை, எப்படி செய்தாலுமே காசு கொடுக்காம தகராறு பண்ணதை என்னன்னு எடுத்துப்பேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இதை ஒரு அமைச்சர் துணிந்து பேசுறான் அப்படின்னா, அது மேடையில் பின்னாடி ரெண்டு நாய்ங்க இருக்கு பாருங்க, ரெண்டு நாய்ங்க சிரிக்குது பாருங்க. அப்ப இவனுடைய மன ஓட்டம் என்னவா இருக்கும்? இவன் பெண்களை பார்க்கும்பொழுது எப்படி பார்ப்பான்? இத்தனைக்கும் இவன் கல்லூரி பேராசிரியராக இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி,
நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கிப்பார், அங்கே தெரியும் திராவிட நாடுன்னு சொல்லக்கூடியவனெல்லாம் தலைவன் போற்றக்கூடியவர்கள் தானே இவர்கள்.
கலைஞர் உடனே எழுத சொன்னாராம், நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்ட்டார். திருப்பி கலைஞர் பதிவு பண்றார் சட்டமன்றத்தில், எப்பொழுதும் சொல்கிறேன், நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
இவன் பொறுக்கி, பொறுக்கித்தனம்ன்றது அவன் டிஎன்ஏ, அவன் திமுக காரன், அவன் பொறுக்கி. அது எப்படிடா வெள்ளையும் சொல்லியுமா அலையிறீங்க நீங்கள்லாம்?
உன் பொண்டாட்டி மூஞ்சில எப்படா முழிக்கிற? எப்படி முழிக்கிற? எப்படி முழிக்கிற? வெக்கமா இல்லையா? சோறு தானே திங்கிற.
இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய சேர்மன் யாருன்னா அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே? தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மகளிர்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
பழைய தகரப்பெட்டியை தூக்கி கொண்டு சென்னைக்கு வந்தவர் அல்ல தலைவரை பத்தி. அப்ப அந்த மாதிரி சொன்னாங்க. ஓ சும்மா உட்காரியா, ஓ சும்மா உட்காரியா.
வர வர டவுனாக தான் சார் இருக்கு.
சார், இந்த மாதிரி டைம்ல தான் சார் எங்களால பேச முடியும்.
கேட்க முடியும். நீங்கள் கட்டி தர மாட்டீங்களா?
எங்களை தடுக்காதீங்க சார், தயவு செஞ்சு.
தடுக்காதீங்க, யாரும் தடுக்காதீங்க சார்.
இளைஞர்களோட கோரிக்கை அதுதான் சார்.
சார், நீங்கள் 4 முறை அடிக்கிறீங்க சார், மினிஸ்டராக இருக்கிறீங்க, எந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் டெவலப் ஆகல சார்.
ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்க முடியல சார் மரக்காணத்துல.
பண்ண சொல்லுங்க சார்.
சார் ஓட்டு போடுறதா பண்ணணும்.
ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு கோயில் இருக்கிற ரோட்ல நடக்கவே முடியாது, பெரிய ஜாதிக்காரர்கள் ரோட்ல நடக்கவே முடியாது. இன்னைக்கு எங்கடா அந்த மாதிரி நிலைமை உண்டா? இதெல்லாம் எப்படி மாறிச்சு? யாரால் மாறிச்சு? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா? தந்தை பெரியார் போட்ட பிச்சையினால் மாறியது என்பதை மறுக்க முடியுமா?
குறையாக்குதா? அதை கொஞ்சம் வாங்கி மூடு நீர், அதை கொஞ்சம் வாங்கி மூடு நீர். உங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாரா? போயிட்டாரா? பாவம். நல்ல வழியாதான் நீ இப்படி அனுப்பிச்சுட்டு இருப்ப, நல்ல வழியாதான் நீ இப்படி அனுப்பிச்சுட்டு இருப்ப.
4000 ரூபாய் வாங்கினீங்களா? இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும், இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க, ஓசி பஸ்ல போறீங்க.
வருதா எல்லாருக்கும்? வலியா? என்னது? எங்க யாரு சேர்மன்? யாரு? ஒன்றிய கமிஷனர். உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேட்கறீங்க. 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அது என்ன வேற இருக்கும்? அது விடு சொல்லட்டும். அது எங்கன்னா வந்து ஓட்டே போடாதான் இருக்கும், எங்கன்னா வந்து ஓட்டே போடாதான் இருக்கும். விடு, அதெல்லாம் விடு. நீ மூஞ்ச பாரு. என்ன பண்ண சொல்றியா? இப்ப ஒரு எவ்வளோ மகிழ்ச்சியான செய்தி, 1000 ரூபாய் வர்றது.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா. இந்த ஊர்ல நான் ஒன்றிய கவுன்சிலர் பதவிக்கு போட்டிட்டு வெற்றி பெற்றேன்.
நீ நௌரி அங்கேயே சொல்லட்டும்.
ஆனா எனக்கும் இந்த ஊராட்சி நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் உண்டா உண்டு இல்லையா? அது
நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேசிக்க வேண்டிய விஷயம்.
அது ஏன் சார்?
வைமா, நீ வை, இதெல்லாம் அப்புறம் பேசிக்க வேண்டிய விஷயம்.
அது ஏன் சார்?
வைமா, வீடியோ ஓட்ட சொல்லு, மற்றவங்க கிட்ட சொல்லு, உட்கார்.
வீடு அங்கேயும் தான் சொல்றாங்க, நீங்க ஏடிஎம்கே உனக்கு எந்த நிதி கொடுக்க முடியாது.
ஓ அப்படியா நீ அதால் தான் பேசுற பொழுது உட்கார். ஓ அப்படியா நீ அதால் தான் பேசுற பொழுது உட்கார்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.